அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் நம்ம சிறப்பான செய்திகளை பார்த்துடலாமே. இன்று நம்ம இஸ்ரேலிருந்து தொடங்கிடலாம். ஏன்னா இஸ்ரேலில் மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ. இஸ்ரேல் ஃபயர் ஃபைட்டர்ஸால் அடக்க முடியல. சர்வதேச அளவிலிருந்து உதவி கோரியிருக்காங்க. அதை தாண்டி பக்கத்தில் கூட சிரியாவில் ஒரு சில பிரச்சனைகள், அப்படியே ரஷ்யா. தொடர்ந்து நம்ம அப்படியே இன்றைக்கி வேர்ல்டு டூர் போக போகிறோம், தயாராக இருந்துக்கோங்க. ஒரு 3 இடத்துல ஒரு பெரிய இன்சிடெண்ட், இஸ்ரேல், சீனா, அதுக்கப்புறம் ஜார்ஜியா, எல்லாமே காட்டுத்தீ சம்மந்தமான விஷயங்கள் தான். ஒரு சிறப்பு செய்திகளும் இந்த வீடியோ பதிவில் அடங்கியிருக்கு. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு சிறப்பு செய்தி ஒன்று, பூனே கோர்ட்டில் வந்த ஒரு தீர்ப்பு, ரொம்ப பரபரப்பான ஒரு தீர்ப்பு ஒன்று. அது பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. கணவனுடைய சம்பளம் 2.8 லட்சம் மாதத்துக்கு, மனைவியோட சம்பளம் 1.4 லட்சம். கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி 6 மாதத்துக்கு அப்புறம் விவாகரத்து பெறுறாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் மனக்கசப்பு வந்து விவாகரத்து பெறும்போது என் குடும்பம் மெயின்டெனன்ஸுக்காக கணவர்கிட்ட இருந்து மாதம் ஒரு 1.5 லட்ச ரூபா பக்கம் கேட்குறாங்க மனைவி. கோர்ட்டில் வழக்கு நடக்குது. வழக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தீர்ப்பு என்ன கொடுக்குறாங்கன்னா, சரி ஓகே, நீங்கள் மனைவிக்கு மாதம்னா ஒரு 1.35 லட்சம் கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது. இப்போ என்ன ரிவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ கணவரோட சம்பளம் 1.45 ஆயிடுச்சு. மனைவியோட சம்பளம் வந்து அவர் ஹஸ்பண்ட் கொடுக்குறதோட சேர்த்து 2.75 ஆயிடுச்சு. ஐயா இதுதாங்க ஐயா ஒரு தீர்ப்பா அப்படின்னு அளவுக்கு அந்த சம்பளம் கிராஜுவிட்டி, இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய கல்யாணங்கள் வந்து இது ஃபாரின்லேருந்து ரொம்ப சகஜமாக இருக்கும். ரொம்ப பணக்காரரை கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ், அதாவது என்ன பண்ணுவாங்க, டைவர்ஸ் வாங்கிடுவாங்க. இப்போ ஜெஃப் பெசோஸ் இருக்கிறார் இல்லையா, அவரோட ஒய்ஃப் தான் மிகப்பெரிய பணக்கார லிஸ்ட்டு போட்டாங்க. அது கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஐயா ஒன்றும் இல்லை, பணக்காரனாவுன்னா ரொம்ப பெரிய ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணி உடனே டைவர்ஸ் வாங்கிட்டாங்கன்னா ஈஸியாக பணக்கார பொண்ணு ஆயிடலான்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ தீர்ப்பு கொடுக்கும்போது கொஞ்சம் ஆண் வர்க்கமும் பாதிக்கப்படாத மாதிரி 2 பேரும் சமநிலையிலையும் தீர்ப்பு கொடுங்க ஐயா அப்படின்ற ஒரு கோரிக்கையோட, இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேச முடியும். பட் நம்ம உலக செய்திக்காக வந்திருக்கோம், நம்ம அங்கே போயிடலாம். நண்பனுக்காக உதவி செய்த துருக்கி. ஏன்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தனது நெருங்கிய நண்பரான இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுக்காக மிகப்பெரிய ஒரு உதவி செய்திருக்கிறார். வர மே 7ஆம் தேதி அசர்பைசானுக்கு பயணம் பண்ணுறாரு. அசர்பைசான் பயணம் பண்ணுவதற்காக துருக்கியினுடைய வான்வெளியை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். என் நண்பனுக்கு இல்லாத வேற என்ன இருக்குது? அப்பப்போ நான் கடும் கண்டனம் சொல்வேன், அதுக்காக எங்களுடைய நண்பர்களை ஒன்றும் பிரிக்க முடியாது. அதனால் நண்பா போயிட்டு வா நண்பா, சல்யூட்னு சொல்லிட்டு தனது வான்பரப்பை வந்து பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. மே 7ஆம் தேதி இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அசர்பைஜானுடைய பிரதமர் ஆலியோ அவர்களை சந்திப்பதற்கு எந்த நிபந்தனையிலும் நீங்கள் ஜாலியாக போயிட்டு வாங்க, முடிஞ்சால் நீங்கள் வந்து தங்கி காஃபி கூட குடிச்சிட்டு போங்கன்ற மாதிரி துருக்கி தரப்பில் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலில் மிகப்பெரிய ஒரு காட்டு தீங்க, பெரிய காட்டுத்தீ ஜெருசலம் பகுதி பக்கத்தில். நீங்கள் பார்க்குற வீடியோ பதிவெல்லாம் அதுதான். ஆரம்பத்தில் ட்ரை பண்ணாங்க, அணைக்க முடியல. கிரீஸ், குரோஷியா, இத்தாலி, சைப்ரஸ் இங்கிருந்து ஃபயர் ஃபைட்டர்ஸ் அவசர அவசரமாக வந்துட்டு இருக்காங்க தீயணைப்பு வீரர்கள்லாம் அணைப்பதற்காக. இன்னும் வேற யாராவது உதவி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அவசர அழைப்பு விடுத்திருக்காங்க. தனி அமைச்சகம் ஒதுக்கியிருக்காங்க உடனடியாக இந்த காட்டுத்தீயை அணைப்பதற்காகன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அங்கே இருக்கிற இஸ்ரேலுக்கு ட்ரபிள், இது மிகப்பெரிய ஒரு பேரிடி இஸ்ரேலுக்கு. போன வருஷம் இதே மாதத்தில் கரெக்டாக ஒரு காட்டுத்தீ இதே மாதிரி ஜெருசலம் பகுதியில் வந்தது, அணைக்க முடியாமல் தடுமாறினாங்க. மறுபடியும் அதே இடத்துல இந்த வருஷம் அது இந்த காஞ்ச சரகெல்லாம் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக பற்ற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வெயில் காலங்களில் சர்வசாதாரணமாக அந்த மாதிரி தீ பற்ற ஆரம்பித்து அது மலை மலைன்னு பரவிடுது. சீனாவில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் திடீர்னு ஏற்பட்ட ஒரு விபத்து, அந்த சிலிண்டர் என்ன பண்ணியிருக்கு, வெடித்து சிதறி இருக்குது. இதில் 22 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. லியான்சிங் ப்ராவினன்ஸ் பக்கத்தில் இந்த ஒரு இன்சிடென்ட் சொன்னாங்க நேற்று சீனாவில் பரபரப்பான செய்தி. அப்படியே கீழே இன்னொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு போடுறேன். ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய டிபிலிசி, அதான் தலைநகர். டிபிலிசியில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு காடு மாதிரி ஒரு பகுதி கம்ப்ளீட்டாக எரிஞ்சு சாம்பலாயிட்டு இருக்கு. அந்த எரிஞ்ச பகுதி. இந்த 3 இன்சிடென்ட்டில் பெரிய பாதிப்பு அப்படின்னா ஜெருசலம் மக்கள் இருக்கல, ஆனால் அதனுடைய பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருக்குது. காட்டுத்தீ அடைக்க முடியல. அடுத்தது சீனா, அடுத்தது ஜார்ஜியா. இது 3 இன்சிடென்ட் சொல்ல முடியும். இஸ்ரேல் பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிரியா கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க. அமெரிக்கா தனது நிலைகளிலிருந்து வெளியேறன்னு சொல்கிறதுலேருந்து நேற்று இருந்து ஒரே பிரச்சனை, உள்ள பங்காளிங்க சண்டை ஆரம்பிச்சிருச்சு. யார் சண்டைனாலும் தடுக்க முடியல, பங்காளிங்க சண்டையை மட்டும் தடுக்கவே முடியாது. அது சிரியாவுக்குள்ளார ஏகப்பட்ட பங்காளிங்க மூளைக்கு மூளைக்கு இருக்காங்க. இந்த ட்ரூஸ் இன மக்கள்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்களுக்கும் எஸ்டிஎஸ் ஜுலானி அரசாங்கத்துக்கும் ஒரே கன் ஃபைட். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ பதிவு பாருங்கள். ஸோ மறைஞ்சு மறைஞ்சு சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதனால் ட்ரூஸ் இன மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களை பாதுகாப்பு கொடுப்பதற்கு ஒரே நாடு இஸ்ரேல் தான், இஸ்ரேல் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், தலையிடணுன்றாங்க. இஸ்ரேல் 2-3 ட்ரோன் ஸ்ட்ரைக் கூட நடத்தினாங்க. அங்கே மட்டும் இல்லை, டமாஸ்கஸ் முழுவதுமே இப்போ ஜுலானி அரசாங்கத்துக்கும் வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய உட்பிரிவுகள்லாம் ஒரே சண்டையாக இருக்குது. நிலதான் இருந்தாங்க சிரியாவுக்குள்ளார ஒரு சாந்த சுரூபமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தடைகளை நீக்குங்க, நான் நல்லா குட் பாய்ஸ் ஆகிட்டேன், குட் பாய்ஸ் மீது இருக்கக்கூடிய தடைகளை நீக்குன்றாங்க. ஐரோப்பா ஓடி வந்து நீக்கிறேன்னாங்க, யூகே ஓடி வந்து நீக்கிறேன்னாங்க, உலக நாடுகள் நீக்கிறேன்னு சொன்னாங்க, அமெரிக்கா கூட நீக்கிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சம் இஸ்ரேல் கிட்ட அமைதியான நிலைப்பாடெலாம் எடுக்கிறோன்னு சொன்னாங்க. பட் திடீர்னு குட் பாய்ஸுக்கு வந்த சோதனை என்னன்னா கொஞ்சம் லைட்டாக பேட் பாய்ஸ் ஆகுறாங்க போல். அங்கங்கே துப்பாக்கி, திரும்புற பக்கம்லாம் ஒரே துப்பாக்கி சூடாக இருக்குது, கண்மூடித்தனமாக அங்கங்கே சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அல்வைட்டி அப்படின்ற ஒரு இன மக்கள் மீது ஒரு பெரிய தாக்கல் நடத்தினாங்க. அது பெரிய பிரச்சனையாச்சு. அதை வீடியோவாக வெளியிட்டு பெரிய கெட்ட பேர் வாங்கினாங்க ஜுலானி அரசாங்கம். அப்புறம் அதை அப்படி இப்படின்னு மறைச்சாங்க. இப்போ ட்ரூஸ் இன மக்கள் மீது பெரிய தாக்கம் நிகழ்த்திட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணாலுமே அந்த சைடில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கொம்பு வந்துடும் போல். இல்லைப்பா நான் குட் பாய்ஸ் தான் அமைதியாக இருக்கிறேன்னு சொன்னால் கூட அங்கங்கே அந்த கொம்பு முளைச்சிரும் போல். அதனால் அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்காங்க. அதை தாண்டி கீழே ஹெமினி ஹவுதிகள் இருக்காங்க இல்லையா, ஹெமினி ஹவுதிகள் கிளைம் பண்ணியிருந்தாங்க இஸ்ரேல் மீது பெரிய அளவுக்கு ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தணும்னாங்க. அது ஜோர்டனில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள்லேருந்து சுட்டு வீழ்த்திட்டாங்க. அதை இஸ்ரேல் பக்கமே போகலை. முதல் முறையாக உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக யூகே தனது ஒப்புதலாக அளித்திருக்காங்க. அதாவது செய்தி குறிப்பிலே வெளியிட்டிருக்காங்க, நாங்களும் ஹவுதிகள் மீது இருக்கக்கூடிய தாக்குதலை இணைந்து தான் தாக்கல் நடத்துகிறோம், நாங்களும் அமெரிக்கா வந்துட்டாங்க. ஐயா 2-3 மாதமாக நடந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம அப்போ இருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இல்லை யூகே தாக்கல் நடத்துகிறாங்க, நடத்திட்டு இருக்காங்க, பெரிய அளவுக்கு ப்ரூஃப்லாம் இருக்குது, உளவு விமானம் பறந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் யூகே எத்தனை நாளாக சொல்லாமல் இருந்தாங்க. பட் எனக்கு என்னமோ தெரியல, உணர்ச்சி பொங்கிட்டாங்க, கொஞ்சம் வெறி கொண்டு வேங்கிக்கலாம் மாதிரி. ஆமாம் ஆமாம், இந்த தாக்குதலுக்கு பின்பு எங்களுடைய உழைப்பும் இருக்குது, நாங்களும் தாக்கல் நடத்துகிறோம், தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் என்பதனால் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். காரணம் 50% மேலே செங்கடல் பகுதியில் கப்பலினுடைய போக்குவரத்தை தடை விதிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக இருந்தால் நல்லா இருக்காது, சர்வதேச போக்குவரத்தில் யார் கை வச்சிருந்தாலும் நாங்கள் தாக்கல் நடத்த தான் செய்வோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அங்கே இருக்கக்கூடிய பதிவு. அதை தாண்டி எகிப்தும் சீனாவும் ஒன்றிணைந்து இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. ஒரு 20 நாள் இல்லை, ஒரு 30 நாளைக்கு முன்பு தான் எகிப்தும் ரஷ்யாவும் இணைந்து ஒரு ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணாங்க. அதில் ஈரானும் கலந்துக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இஸ்ரேல் தனது கடுமையான கண்டனத்தையும் தனது கடும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ சீனா, ஏற்கனவே சீனா அங்கே பெய்ரூட் பக்கத்தில் நேற்று ஒரு கார்கோ விமானம் வந்து இறக்கியிருந்தாங்க. நம்ம வந்து சோமு சேனலில் கூட சொல்லியிருந்தேன் நான். பட் ஆனால் இந்த ஒரு செய்தி பெரிய அளவுக்கு ஷாக்கிங்காக இருக்கும் அவங்களுக்கு. இதை என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம், பொறுத்திருந்து. இன்னும் நாளை மறுநாள் கிட்டத்தட்ட தொடங்க போகிறாங்க. அதே மாதிரி தான் ஐஆர்ஜிசினா யார்? ஈரான் ரெவல்யூட்டரி கார்டு, ஈரானை சொல்கிறேன் நான். பெர்ஷியா கல்ஃப் பகுதியில் பெரிய அசம்பாவித நிகழ்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் அட்டாக்கிங் போட் மாதிரி ரோந்து பணிகளை அங்கே பெரிய அளவுக்கு ஈடுபடுத்த போகிறோம். இனி இது மாதிரி அச்சுறுத்தல்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா 5000 நாட்டிக்கல் வரைக்குமே நாங்கள் இதை பணிகளை மேற்கொள்ள போகிறோன்ற மாதிரியான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையும் தாண்டி ஈரான் வந்து தனிப்பட்ட முறையில் பிரான்ஸ், ஜெர்மனி, இன்னும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகளுக்கு அராச்சி அவர்கள் போய் தனது ஆதரவு கரங்களை நீட்டி இருக்கிறார். கொஞ்சம் அமெரிக்காவை பார்த்து சொல்லுங்கள், இல்லை எங்கள் பக்கம் சப்போர்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட்டு நான் விசிட் பண்ண போகிறேன் டைரெக்டாக அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் ரஷ்யா பக்கம் வந்தோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்பு ஸ்பெயின், பிரான்ஸ் உலுக்கிடுச்சு. மிகப்பெரிய அளவுக்கு கரண்ட்டு கட்டு, கேபிள் கட்டு, எல்லாமே கட்டு. பிரான்ஸ் வரலாற்றிலே இந்த அளவுக்கு முடக்கியதே கிடையாது. இது வந்து ஃபேன்சி பியர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த ஹேக்கர்ஸ் குரூப் வந்து ஃபேன்சி பியர் அப்படின்னு ஒரு பேர் வச்சு பிரான்ஸோட defence sector, financial, economic sector என்னென்ன பண்ண முடியுமோ ஏற்கனவே 2021இல் இது மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்களாம் ஃபேன்சி பியர்னு வச்சு. அதே மாதிரி தான் இப்பயும் பிரான்ஸோட வரலாற்றிலே இந்த அளவுக்கான ஒரு முடக்கத்தை அவங்க அனுபவிச்சதே இல்லை. யார் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க? விமான சேவைகள் முடக்கப்பட்டது, ரயில் சேவைகள் முடக்கப்பட்டது, எந்த வீட்லேயும் பவர் கிடையாது, எங்கேயும் கிடையாது. அங்கெல்லாம் மோஸ்ட்லி எலக்ட்ரிக் சார்ந்து இருக்கிறதுனால எல்லாமே அங்கங்கே செயலிழந்து போச்சு. அரசாங்கம் நினச்சி பாருங்கள். நான் நேற்று கூட இதை சொல்லியிருந்தேன் நான். அவங்களுக்கு என்னப்பா விசாரணையை ரொம்ப சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. யாருங்க? பிரான்ஸ்லேயே ஐரோப்பாலேயும் இப்போ இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குன்னா யாராக இருக்கும்? நான் பதில் சொல்லாமே கிடக்கிறேன் நான். நீங்கள் என்ன, நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, புலன் விசாரணை புலி. நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னோட சிரிப்பிலே கண்டுபிடிச்சிருப்பீங்க யாராக இருக்கும். இன்னைக்கு சொல்லிட்டாங்க, அவங்க தான் காரணம். யாரு? ரஷ்யா தான் காரணம். முழுசா நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஐயோ புலனாய்வு புலிகளே, ஒரே நாளில் கொஞ்சம் ஒரு 10, அதாவது 10 நாள் 20 நாள் கூட இல்லை, உடனே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் எது சொன்னாலும் நம்புவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேயோ தள்ளி இருக்கிற பிரான்ஸ்ன்னு சொன்னா கூட நம்புவாங்க. அது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் களம் வேறு, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் களம் வேறு. அதனால் அங்கே ஈஸியாக சொல்லிட்டாங்க. ஐரோப்பாவுக்கு இன்னொரு விஷயம் கூட இருக்குது. என்னென்னா, இன்றைக்கி அமெரிக்கா சொல்லிட்டாங்க, ஐரோப்பா எங்களுடைய கடனே 36 ட்ரில்லியனு, நாங்களே தலையில் போட்டு போகிற சூழ்நிலையில் இருக்கிறோம். நீங்கள் ஓடி வந்து உங்கள் நாட்டை பியர் பண்ணால் அங்கே நாட்டை காப்பாற்றணும்னா இதுக்கப்புறம்லாம் விட்டுருங்க, நீங்களாச்சு மற்ற நாட்டாச்சு, இதுமாரி யாரும் எங்களை காப்பாற்ற வேண்டிய வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு national security adviser Mike Waltz அவர்கள் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்கன்ட்டாங்க. இப்போ ஜெலன்ஸ்கியோட ஒரு பகீர் அறிவிப்பு, சாதாரண அறிவிப்புனால நீங்களே பகீர்னு ஆயிருவீங்க இந்த தகவலை கேட்டு. அந்த பகீர் செய்தியை வந்து சொல்கிறேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மே 9ஆம் தேதி விக்டரி பரேட் நடத்துகிறாங்க. அதுக்கான டெமோ வீடியோ பதிவு கூட ஸ்டார்ட், வீடியோ பதிவுனா சும்மா ட்ரையல் போயிட்டுருக்கு. வீடியோ பதிவு பாருங்கள், ஏன்னா நீங்களும் நேரில் போன மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும் உங்களுக்கும் இல்லையா? அவர் அழைக்கலை அப்படின்னாலும் உங்களுக்கு நேரில் போன மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, சீனாவுடைய அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் கலந்துக்கிறார். அவர் கலந்துக்கிட்டாருன்னா இந்த சீஸ்பயர் 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க ரஷ்யா. அதுக்கு உக்ரைன் என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே உங்கள் அமைதி ஒப்பந்தத்தை நாங்கள் பார்த்துட்டோம், இந்த ஈஸ்டர் திருநாளில் பேருக்கு அமைதி ஒப்பந்தம் அனௌன்ஸ் பண்ணிட்டு எல்லாத தாக்கல் நடத்துனீங்க, இந்த தடவை சீனா எப்போ நேரடியாக இன்வால்வ் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சுதோ இதுக்கப்புறம் நாங்கள் நிச்சயமாக தாக்கல் நடத்துவோம், முடிஞ்சால் ஷி ஜின்பிங் இருக்கிற கால் அடியிலே தாக்கல் நடத்துவோம், அப்படி கால் அடியிலே தாக்கல் நடத்துவோம், எங்களை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறார்.
மோடி அவர்கள் கலந்துக்கிறதா இருந்தது. பட் இப்போ சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லைங்க. இந்த சூழ்நிலையை சரி பண்ணிட்டு இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துட்டு தான் நான் போக முடியும். அதனால் கேன்சல் பண்ணிட்டாங்க. மே 9ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கல அங்கே பரேட் டேவுக்கு. பட் ஷி ஜின்பிங் கலந்துக்கிறத உறுதி பண்ணுறாங்க. அப்படி பண்ணாங்கன்னா நான் தாக்கல் நடத்தன்றாங்க. அப்படிங்கப்பா பயங்கரமான ஆளாக இருக்கீங்களே, சீனாவை ஏற்று பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி, அது தாக்குதலே நடத்தன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு குய்யோ முய்யோன்னு அலற விட்டுருந்தாரு. மொத்தம் ஒரு 4 பகுதி, கார்கியூ, டினிப்ரோ, இன்னும் உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு 4 சிட்டிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு 100 அட்டாக் ஒட்டு மொத்தமாக 375 ட்ரோன் மேலே இந்த வாரம் மட்டும். அதில் 150 வந்து ஷாகி ட்ரோன் பக்கம் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. நிறைய சிட்டி வந்து பெரிய டேமேஜ் ஆகிருக்கு. பார்த்தீங்களா? இல்லை பார்த்தீங்க, நீங்களும் பார்த்தீங்களா இல்லையா? இந்த அளவுக்கான தாக்குதலை ஏற்றுக்குமா? தீவிரவாத தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது ரஷ்யா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் இவங்க சாதாரண ஆளா? அதாவது தொட்டிலையும் கிள்ளி விட்டுட்டு பிள்ளையும் ஆட்டுவாங்கன்ற அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது ரொம்ப முக்கியம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவுடைய ட்ரோன் ஃபேக்டரியிலிருந்து கிரிமியாவில் இருக்கக்கூடிய S-400 பக்கம் வரைக்கும் ஒரு 40லேருந்து 50 டார்கெட்டு பெரிய அளவுக்கு ரஷ்யாவை சீன்னாங்க. நீங்கள் சீன்னீங்கன்னா பதில் தாக்கல் நடத்துவாங்கன்னு தெரியுது. அப்போ ரெண்டுத்துக்கும் சரியா போச்சு. சண்டைன்னா சட்டை கிழிய தான் செய்யும். ஐயோ என் சட்டையை கிழிச்சிட்டாங்க, ஐயோ என் சட்டையை கிழிச்சிட்டாங்கன்னா அதுக்கான காரணங்கள் என்னன்றது நீங்கள் அலசி ஆராயணும். ட்ரம்ப் கூட சொல்லும் போது நம்புறாரு, ஆனால் அதுக்கப்புறம் வெளியே வந்தால் நம்ப மாட்டேன்றாரு. நீங்கள் இதில் எல்லா வேலையும் ஜெலன்ஸ்கி கிட்ட ஏகப்பட்ட மறைமுக வேலைலாம் இருக்குன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதாவது யூகே இன்டெலிஜென்ட் இருக்காங்கல்ல, அவங்க என்ன புதுசாக ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ரஷ்யானுடைய ஏர்கிராஃப்ட், அதாவது போர்க்காலங்களில் ஆயுதங்களை சுமந்து செல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த ஏர்கிராஃப்ட் எல்லாம் வந்து என்னென்னா ரொம்ப பழசு. ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து அதிகபட்சம் 40லேருந்து 50 வருஷம் தான் யூஸ் பண்ணுவாங்களாம். ஆனால் இவங்க பாருங்கள், 60 வருஷம்லாம் பழசு, அதாவது மியூசியத்தில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஏர்கிராஃப்ட்லாம் கொண்டு வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போது நம்மளுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இந்த அளவுக்கு மோசமான ஏர்கிராஃப்டை வச்சுட்டு தான் அந்த கதையை விட்டுட்டு இருக்காங்களா அப்படின்றாங்க. ஆனால் யூகே எல்லாம் பாருங்கள், அப்படிலாம் இல்லை, எல்லாமே புதுசு. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தான், அதுக்கப்புறம் தூக்கி போட்டு புதுசு பண்ணிடுறாங்க. ராணுவங்க பல பலன்னு இருக்கு. ஆனால் பாருங்க, அங்கே ரஷ்யா மட்டும் இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குன்றாங்க. வடகொரியாவுடைய வீரர்கள் பங்கு பெற்றது உறுதியாயிருச்சு. அது எந்த மாற்று கருத்து மேலே வடகொரியாவும் சொல்லிட்டாங்க, கேட்க வேண்டாம்னாங்க, கொட்டிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு 4700 பக்கம் வந்து லாஸ் ஆகிருப்பாங்க, அதாவது காயமடைஞ்சது மீதியெல்லாம் சொல்கிறாங்க. 600 பேர் பக்கம் இறந்திருப்பாங்க. ஒரு 12,000 பேர் கலந்துக்கிட்டாங்கன்றாங்க. அப்போ 12,000 பேர் கலந்துக்கிட்டதில் 600 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா, ரஷ்யா சொல்கிற, ரஷ்யா நம்ம உக்ரைன் சொன்ன கணக்கு தான் இது. அப்போ உக்ரைனுடைய கணக்கில் இடிக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு 1060 பேர் இறந்து போனாங்கன்றாங்க. ஏற்கனவே ஒரு 10,000 பேர் கலந்துக்கிட்டதுல எல்லாருமே இறந்து போயிட்டு அடுத்த பேஜ் 20,000 வராங்கன்னு கதை சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போயிட்டு இப்போ வந்துட்டீங்க. இப்போ 600 பேர் இறந்து போயிருப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுடைய கிளைம் படி 9 லட்சம் பேர் இறந்துருப்பாங்கன்ற கிளைம்ல இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பாருங்க, உக்ரைன் எந்த நாடு போய் ஃபைட் பண்ணாலுமே எத்தனை பேர் இருந்தாங்க, யார், அவங்க அப்பா அம்மா யாருன்ற லிஸ்டெல்லாம் எடுக்க முடியுது உங்களால். மறு வச்சுட்டு போய் செக் பண்ணிட்டு வந்துடுறீங்க. உங்கள் நாட்டில் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு இன்ன வரைக்கும் நீங்கள் தகவல் சொல்லாமல் இருக்கீங்க பார்த்தியா? அந்த மறு வைத்த நபர் யாருன்னு தான் தெரியல. எஸ்டோனியா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்களும் அடிஷ்னலாக இந்த பீஸ் கீப்பருக்கான போர் வீரர்கள் அனுப்புகிறாங்க இல்லையா உக்ரைனுக்குள்ளார, யூகே பிரான்ஸ் வரிசையில் 10,000 பேர் அனுப்புகிறாங்க, நாங்களும் அனுப்புகிறோன்றாங்க. ஏற்கனவே எஸ்டோனியாவிலே 5000 6000 வீரர்கள் தான் அதிகபட்சம்ன்றாங்க. அதிகபட்சம் ஒரு 10,000ன்னு கூட வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரிசர்வ் வீரர்கள் தான். இல்லை 1 லட்சமே கூட எவ்வளோ அனுப்புவாங்கன்னு 1 லட்சம்னா இல்லை, எங்கள் யூகேவில் 1 லட்சம் தான் இருக்குது. எஸ்டோனியாவில் ரொம்ப கம்மி, 7,000 பேர் தான் இருக்காங்க அதிகபட்சமே. ஒரு 10,000 பேர்னா கூட வைங்க. இப்போ இவங்க எவ்வளோ பேர் உக்ரைன் அனுப்பி அவங்க எப்படி காப்பாற்றுவாங்க, இங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் யார் இந்த வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. இதுதான் சிம்பிள் டான்ஸ். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இதுதான் ட்ரம்ப்போட சிம்பிள் டான்ஸ். கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் 100 நாள் வெற்றி விழாவை நேற்று கொண்டாடிக்கிறார். அது நேற்று ஒரு வீடியோ பதிவு வேறு போட்டார். வாட்டர் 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 அப்படின்னு சொல்லிட்டு எடுங்க வாட்டர்னு சொல்லிட்டு குடிச்சு இப்படி தூக்கி போட்டார். ஆ ஆ ஆ எனக்கு தண்ணி வேணும், என்னால் முடியலன்ற அந்த வீடியோவை கட்டிங்ஸ் எடுத்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இங்கே பாகிஸ்தானை இந்த அளவுக்கு சொன்னாருன்ற மாதிரிலாம் இங்கே ஊடகங்கள்லாம் சொல்லி ஊடகங்களே எக்ஸ்தலத்தில் பரப்பிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவர் மெக்சிகோவை சொன்னார். மெக்சிகோ போகக்கூடிய தண்ணியை நிறுத்தினதுனால மெக்சிகோ தானாக வழிக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி மெக்சிகோ அந்த அக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிட்டாங்க. இல்லை இல்லை, நாங்கள் உங்கள் விவசாயிகளுக்கு முழுமையாக கொடுக்குறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறோம், அதனால் வாட்டர் ரிலீஸ் கொஞ்சம் அந்த ஒப்பந்தத்தை இன்றைக்கி அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. அந்த ஒன்று சொல்லியிருந்தாங்க. 100 நாள் சாதனையும் இந்த டான்ஸ் போட்டு இப்படி போட்டிருந்தாரு. அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அந்த எல்லை பகுதியில் அக்டோபர் 2024லேருந்து பிப்ரவரி 2025 வரைக்கும் 77 இந்தியனுடைய சில்ட்ரன்ஸ், இந்தியனுடைய குழந்தைகள் வந்து பிடிச்சிருக்காங்க. ஃபைண்ட் அலோன், தனியாக பிடிச்சிருக்காங்க எல்லை பகுதியில் கிராஸ் பண்ணும்போது. இன்ன வரைக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸ் யாருன்னு உரிமை கோரலை. அதுக்கான நம்பர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஃபுல்லாகவே இந்தியன் சில்ட்ரன்றாங்க, இந்தியனுடைய குழந்தைகள்ன்றாங்க. எப்படி 77 குழந்தைகளை விட்டுட்டு பேரண்ட்ஸ் எங்கே போயிருப்பாங்க, இல்லை அவங்க மாட்டிக்கிட்டாங்களா, இல்லை இறந்துட்டாங்களா, என்னமே புரியலன்றாங்க. அந்த இடைப்பட்ட ஒரு 1 இயர் கேப்பில் 77 குழந்தைகள் இந்தியன்ஸ் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அறிவிப்பு ஒரு பகீர் தகவல்னு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பகீர்னு இருக்கும். ஒரு பகீர் தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. வடகொரியா தென்கொரியாவுக்கு ஒரு பகீர் தகவலை கொடுத்துட்டாங்க. என்னன்னா, டெஸ்ட்ராயர் கப்பல் இருக்கு இல்லையா, அந்த டெஸ்ட்ராயர் கப்பல் மூலயமா மிசைல் டெஸ்ட்டை வந்து எடுத்திருக்காங்க. அந்த மிசைல் டெஸ்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்தில் தான் அதை புதுசாக ஒன்று ரிப்பன் கட்டி திறந்து விட்டார். இன்றைக்கி அந்த கப்பல்ல இருந்து எதிரிகளின் இலக்குகளை தாக்கி அழிக்க முடியுமா என்று டெஸ்டிங் எடுத்தாங்க. டெஸ்டிங் சக்ஸஸ் ஹே, வெற்றி ஹே, சக்ஸஸ் ஹே, தென்கொரியா ஹே, அட்டாக் ஹே. இதுக்கப்புறம் வடகொரியா எடுக்கிற முடிவாக இருக்கும். இனியும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.